Hi guys, welcome to Be Rich Motivation. So இன்றைக்கி நம்ம வீடியோவில் Law of Attraction அப்படின்னா என்ன அப்படின்றத தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஈர்ப்பு விதி உங்களுக்கு எப்படி ஒர்க் ஆக போகுது அப்படின்றது தான். ஸோ அதில் ஃபஸ்ட்டு விஷயம் இதை தான் நம்ம வீடியோ ஃபுல்லாக டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நிறைய எக்ஸாம்பிளோடு பார்க்க போகிறோம். நிறையா ஸ்டெப்ஸ் இருக்குது. இதெல்லாமே ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு அந்த விஷயத்தை, அதாவது இப்போ நான் சொல்கிற ஒரு விஷயத்த உங்களால் ஈஸியாக ஃபாலோ பண்ண முடியும். ஓகே, ரொம்ப டிலே பண்ணாமல் லா ஆஃப் அட்ராக்ஷன்னா என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் வந்து அது நடக்கும். ஸோ இதுதான் சிம்பிளாக சொல்ல போனால் லா ஆஃப் அட்ராக்ஷன். ஸோ ஈர்ப்பு விதின்றது இதுதான். ஸோ அப்போது அது என்னது, எப்படி நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எண்ணம், உங்களோட உணர்வு, இதெல்லாமே வச்சு தான் இது நடக்குது. ஓகே, அப்போது இதை வச்சு நான் நேர்மறையான எண்ணத்தையுமே என்னால் வளர்க்க முடியுமா, எதிர்மறையான எண்ணத்தில் நல்லா ஒர்க் ஆகுமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது இது நல்லாவே ஒர்க் ஆகும். ஸோ இதை வச்சு பார்த்தீங்கன்னா, அதனால தான் வந்து இது எந்த ஒரு கெட்ட காரியத்துக்கும் யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அது அப்படியே நடக்கும். அண்ட் அது வந்து உங்களோட எண்ணத்தை எப்பயோ உங்களோட எண்ணத்தை வந்து பார்த்திங்கன்னா மாற்றுறதுக்கு ஒரு விஷயம் காரணமாக இருந்திருக்கும். அந்த விஷயத்த வந்து ஒரு நல்லதா கெட்டதான்னு சொல்லிட்டு உங்களோட சப்கான்ஷியஸ், அதாவது ஆழ்மனது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை எடுத்து காட்டும். ஸோ இந்த மாதிரி எடுத்து காட்டும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது தப்பு அப்படின்றது ஏதோ ஒரு இடத்துல தோணுச்சுனாலும் அது உங்களுக்கு நடக்காது. ஸோ இந்த எக்ஸாம்பிள் சொல்கிறேன், அது உங்களுக்கு ஈஸியாகவே புரியும். நிறைய பேர்த்துக்கு நான் லா ஆஃப் அட்ராக்ஷன் ஃபாலோ பண்ணுறேன், ஈர்ப்பு விதி எனக்கு ஒர்க்கே ஆகலை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களுக்கும் இதே விதி தான். அவங்க எண்ணத்துலேயோ இல்லை மனசில் ஏதோ ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா, இது நடக்குமா, இது நான் ஏன் பண்ணணும், இது தப்பாச்சே இப்படின்னு ஏதாவது ஒரு எண்ணம் வச்சுருந்தாங்க அப்படின்னா அது நடக்காது அவங்களுக்கு. ஸோ இதுதான் முக்கியமான காரணம் ஏன் ஈர்ப்பு விதி அவங்களுக்கு வேலை செய்யலைன்னு. எதிர்மறையான எண்ணங்கள் கொண்டவங்களுக்கு இந்த மாதிரி இது எங்கேயாவது இருந்துச்சுன்னா அது நடக்காது. ஸோ that அதே தான் உங்களுக்கும் நடக்கும். கொஞ்சம் ஸ்லோவாக நடக்கும், நடக்கிற மாதிரியே உங்களுக்கு கூட்டுட்டு போகும். ஆனால் அது நடக்காமலேயே அது கொஞ்ச நாள் தள்ளி போயிட்டே இருக்கும். இதெல்லாமே பார்த்திங்கன்னா உங்களோட மனசில் ஏதோ ஒரு இடத்துல ஒரு சந்தேகமோ ஒரு தப்பான விஷயமா நம்ம செய்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும். அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா அது ஒர்க் ஆகாமல் போகுது. சரி, ஓகேப்பா, லா ஆஃப் அட்ராக்ஷன் நீ சொல்லிட்டா இதுதான், இது தெரியுமே எங்களுக்கு, இது லா ஆஃப் அட்ராக்ஷன் நீ புது பேர் வச்சு சொல்கிற, ஈர்ப்பு விதின்னு வச்சு சொல்கிற, இது எல்லாமே இருக்கட்டும். ஆனால் இது எங்களுக்கு முன்னாடியே தெரியும், பழங்காலமாக இதே தான் சொல்லிகிட்டு இருக்காங்க, நீங்கள் நல்லது நினச்சா நல்லது நடக்கும் அப்படின்றது. ஓகே, இதை நான் எப்படி அப்ளை பண்ணணும், ஸோ எனக்கும் இது நடக்கணும், நல்லா தான் இருக்குது, ஆனால் நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன் அப்படின்னும் போது இந்த ஒரு விஷயத்தை தான் நம்ம பண்ணுறோம். என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஸ்டெப் நம்ம எப்படி how to apply law of attraction உங்களோட லைஃப்பில் அப்படின்னு பார்க்கலாம். நேர்மறையான எண்ணத்தோட இருங்க, அதை வளர்த்துக்கோங்க. அப்படி நேர்மறையான எல்லாத்துலேயுமே நேர்மையான எண்ணத்தோட பாருங்கள். அதாவது பாசிட்டிவ் திங்கிங்கை தான் நம்ம இங்கே சொல்கிறோம். அப்படி positive thinking நீங்கள் பண்ணும்போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்த்து அதை நீங்கள் கேட்குறீங்கன்னா அது சீக்கிரமாக நடக்கும். அதுக்கு சுற்றி உள்ள விஷயங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிக்கும். உங்களை சுற்றி இருக்கவங்க, நீங்கள் யார் யார் கூடலாம் பேசுகிறீங்களோ டெய்லியுமே உங்கள் ஃப்ரெண்டோ இல்லை உங்கள் ஃபேமிலி மெம்பரோ இல்லைன்னா உங்களோட ஒய்ஃபோ ஹஸ்பண்டோ இல்லை உங்கள் குழந்தைகள், உங்களை நீங்கள் டெய்லி இன்ட்ராக்ட் பண்ணுறவங்களோட மாற்றம் தெரியும். ஆனால் இதுக்கு முக்கியமான விஷயம் நீங்கள் மாறி இருக்கணும். நீங்கள் எதிர்மறையான எண்ணத்தை எல்லாமே வச்சுருந்தீங்கன்னா அது மாறுறது ரொம்பவுமே கடினம். ஏன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அது உங்கள் மனசாட்சி ஒரு இடத்துல பண்ண விடாது, அதனால அது நடக்காது. ஸோ நேர்மறையான ஒரு எண்ணத்தோடு வாங்க. இந்த எதிர்மறை எண்ணம்ன்றதை நம்ம இனிமேல் சொல்லவே வேண்டாம். நேர்மறையான எண்ணத்தோட ஒரு பாசிட்டிவ் திங்கிங்கோடு இருங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபஸ்ட்டு மாறுவீங்க, உங்களோட எண்ணம் மாறும். உங்களுக்கிட்ட யார் டெய்லி இன்ட்ராக்ட் பண்ணுறாங்களோ, அதே நேரம் பழகுறாங்களோ அவங்களோட எண்ணமும் மாறும், அவங்களுமே மாறுவாங்க. ஆனால் இதுக்கு டைம் ஆகும், பட் மாறுவாங்க. ஸோ அவங்க மாறும்போது அப்படியே இது ரொம்ப நாளாக மாறிட்டு இருக்கும்போது உங்களுக்கு நல்லது மட்டுமே தான் நடக்கும். ஸோ செகண்ட் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா மெடிடேட் பண்ணணும், தியானம் செய்யணும். ஸோ தியானம்னா என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். தியானம்னா ஒன்றும் இல்லைங்க, சிம்பிளான ஒரு விஷயமே சொல்கிறேன் நான். எனக்கு இந்த வீடு வாங்கணும்னா அதை பற்றி நினச்சிட்டு இருக்கிறது அவ்வளோதான். அது எனக்கு வந்துகிட்டே இருக்கணும், அது எனக்கு இவ்வளோ வேணும் அப்படிலாம் வேண்டாம். அந்த எண்ணத்தை ஃபோக்கஸ் பண்ணி நீங்கள் வச்சுருக்கீங்க, அதைத்தான் தியானம்னு சொல்கிறாங்க. இது ஒரு வீடை வச்சு நான் எக்ஸாம்பிள் சொல்லியிருக்கேன். காரு, வேலை, ஒரு குறிப்பிட்ட பணம், இதெல்லாமே பண்ணணும். ஆனால் இது எல்லாத்துக்குமே நம்ம ஆல்ரெடி வீடியோ போட்டு தான் இருக்கோம். அது எல்லாமே உங்களுக்கு வரணும் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா அது எல்லாமே உங்களுக்கு எப்படி வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை எண்ணத்தை மட்டும் வச்சு வராது, அதுக்கான ஆக்ஷனும் நீங்கள் எடுக்கணும். அதற்கான ஒரு செயலும் நீங்கள் செஞ்சீங்கன்னா தான் அது வர்றதுக்கான வழி தான் ஈர்ப்பு விதி. அது தரதுக்கு உங்களுக்கு ட்ரை பண்ணணும். ஆனால் அது தரதுக்கு நீங்கள் வழி விடணும் இல்லையா? அந்த வழியை தான் நீங்கள் இந்த மாதிரி தியானத்தாலேயோ இல்லை கிராட்டிடியூடையோ ஒவ்வொரு டெக்னிக்னாலேயோ உங்களை நீங்கள் சரியாக படுத்திக்கிட்டு இருக்கிறதுனாலையோ அது உங்கள்கிட்ட வந்து சேரும். ஸோ நான் சீக்கிரமே Law of Attraction எப்படி ஒர்க் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு டயக்ராமோட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக புரியும். பட் அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த விஷயத்த எல்லாமே தெரிஞ்சுக்கணும். அப்போனா தான் அதை நீங்கள் உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஸோ செகண்ட் வந்து உங்களுடைய இலக்குகளை தெளிவாக நீங்கள் வைங்க. ஸோ உங்களோட கோல் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா அப்படின்றத ஃபஸ்ட்டு கேள்வி. இதெல்லாமே நான் வீடியோ ஆல்ரெடி பண்ணியிருக்கேன், கோல் செட்டிங் சொல்லிட்டு. ஃபஸ்ட்டு உங்களுக்கு என்ன வேணுன்றதை கேளுங்க, அப்புறமா அதை ப்ரிசைஸ் பண்ணுங்கள், அதில் தெளிவாக இருங்க. அந்த எண்ணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப நேரம் இருக்கும்போது அது வரும். ஸோ அப்போது நீங்கள் என்ன கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். அது அதோட ஃபார் எக்ஸாம்பிள் அதே வீடை எடுத்துக்கலாம். உங்களுக்கு ஒரு வீடு வேணும்னா எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் வேணும், எந்த ஏரியாவில் வேணும், அதோட ஃபஸ்ட் ஓனர் நீங்கள் இருக்க போகிறீங்களா, ஆல்ரெடி கட்டின வீடு வாங்க போகிறீங்களா, இது எல்லாமே நீங்கள் டீட்டெயில்டாக எடுத்துகிட்டு வாங்க. எவ்வளோ டீட்டெயில்டுனா அந்த வீட்டுக்கு என்ன பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, என்ன பிராண்டு பெயிண்ட் அடிச்சிருக்காங்க, அதோட ஸ்மெல் என்ன அப்படின்றத கூட நீங்கள் ஃபீல் பண்ணணும். இது வந்து நீங்கள் மினிமம் 21 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க மெடிடேஷன்லேயோ இல்லை வேறு ஏதாவது ஒரு Law of Attraction டெக்னிக்லேயோ பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த 21st டேக்கு அப்புறமாலாம் நீங்கள் இதுவே ஃபீல் பண்ணுவீங்க. நிச்சயமாக இது நடக்கும். ஏன்னா எனக்கு இது நடந்திருக்கு, அதனால நான் உங்களுக்குமே சொல்கிறேன். இதை நீங்கள் பண்ணும்போது அந்த அளவுக்கு டெப்த்தாக நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா உங்கள் உணர்வு எல்லாமே அதுதான் இருக்கும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த ஸ்டேட்டில் இருக்க மாட்டீங்க. பட் அந்த ஸ்டேட்டில் நீங்கள் இருந்தீங்கன்னா என்ன பண்ணுவீங்க, அப்படி பேசுங்க. உங்கள் ஒய்ஃபோ இல்லைனா உங்கள் பார்ட்னர்ஸோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்டயோ அதோட இதுவாக இருங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இடத்துக்கு இங்கேருந்து இப்போதைக்கு ஒரு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டில் தான் போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் அந்த பைக்கில் போகிறேன், அந்த காரில் நான் வந்தேன் அந்த இடத்துக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேக்காக சொல்கிறீங்க. ஆனால் அது வந்து பார்த்தீங்கன்னா நிதர்சனமான உண்மையாக ஆக போகுதுன்றது தான் உண்மையான ஒரு விஷயம். ஸோ இப்போது இந்த மாதிரி ஏன் நான் சொல்ல சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களோட எண்ணம் மாறும். உங்களை பற்றின ஒரு இது பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணங்கள் உங்களை சுற்றி இருக்கவங்க கிட்ட இருந்து மாறும். அப்போ அது போய் பிரபஞ்சத்துக்கிட்ட இருக்கும். ஸோ அது உங்ககிட்ட வரதுக்கான வழியை அது தந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எண்ணங்களுக்கு நீங்கள் இதை மாற்றிக்கிட்டே இருக்கணும். அதில் நீங்கள் ப்ரிசைஸாக இருக்கணும். நான் இப்போ வந்தேன் இந்த டைமில் வந்து ஒரு செகண்ட் வெயிட் பண்ணியிருந்தா நான் பைக்காக இருந்தால் வந்திருப்பேன். ஆனால் காராக இருந்ததுனால நான் வெயிட் பண்ணி வந்திருக்கேன். அண்டு காரில் வரனால ஒரு 10 நிமிஷம் எக்ஸ்ட்ராவாக ஆச்சு எனக்கு. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் பேசி யோசிக்கும் போது பார்த்தீங்கன்னா அது அப்படியே உங்களுக்கு அது நடக்கும். நீங்கள் சீக்ரெட் மூவியில் வந்து பார்த்தீங்கன்னா காரில் சோஃபாவில் தான் உட்காந்துருப்பாரு. ஆனால் காரில் நான் ஓட்டிகிட்டு இருக்க மாதிரி போவார். கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா காரை லாக் பண்ணுவார். ஸோ அப்போது அந்த சத்தம் கேட்கும். இது எல்லாமே உண்மையிலே நடக்குங்க. ஆனால் அதுக்கு நீங்கள் அந்த எண்ணம் வரைக்கும் நீங்கள் அது எடுத்துகிட்டு வரணும். உங்கள் ஒவ்வொரு செல்லுலையுமே ஸோ நம்ம தலைவர் சொல்லல நாடி நரம்பெல்லாம் அப்படின்ற மாதிரி நாடி நரம்பெல்லாம் உங்களுக்கு அந்த காரோ வீடோ பைக்கோ கேர்ள் ஃப்ரெண்டோ உங்கள் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டோ என்ன வேணுமோ அதை இருக்கணும். அப்படின்னா உங்களுக்கு இந்த Law of Attraction நீங்கள் நினைக்கும் போது எல்லாமே அது ரொம்ப சீக்கிரமாக உங்களை நோக்கி வந்துட்டு இருக்குன்றது தான் அர்த்தம். ஸோ அடுத்த பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்பிக்கையோடு இருங்க. நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு வரும்போது கான்ஃபிடென்ஸ் உங்களுக்கு ரொம்பவுமே தேவை. நான் இது பண்ணிகிட்ருக்கேன், நான் பண்ணி ஒரு 5-6 வருஷம் ஆகுது அப்படின்னா நிச்சயமாகவே அதில் நீங்கள் உட்காந்து ஒர்க் அவுட் பண்ணணுங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிகிட்ருக்கீங்க நீங்கள் அப்படின்றத கொஞ்சம் டீட்டெயில்டாக யோசித்து நீங்களே ஒரு ஒயிட் பேப்பரில் எழுதுங்க. அப்படி இல்லையா ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி பாருங்கள். வீடியோவாக கூட இருக்கலாம். நீங்கள் ஆடியோவோ வீடியோவோ ரெக்கார்ட் பண்ணும்போது உங்ககிட்ட நீங்கள் பேசுங்க, உங்கள் மனசாட்சிக்கிட்ட பேசுங்க. நான் அந்த வீட்டில் பிங்க் கலர் அடிக்கணுமா, எல்லோ கலர் அடிக்கணுமா, இல்லை பர்பிள் கலர் தான் அடிக்கணுமா, இந்த மாதிரி கன்ஃபியூஷன் இல்லாமல் இருங்க. இருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு அந்த விஷயம் நடக்கிறதுக்கு ப்ராக்ரஸ் காட்டும். இப்படி நீங்கள் கன்ஃபியூஷனோட இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, எது கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு டிசிஷனில் அதுவுமே ஹோல்டில் இருக்கும். அது வரதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் நீங்கள் இப்போது இந்த கன்ஃபியூஷனில் இருக்கீங்க இல்லையா, ஸோ அதனால் அதுவுமே கன்ஃபியூஷன்லேயே போகலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும். இல்லைனா நீங்கள் எதிர்பார்க்காத ஒரு விஷயத்த நீ கேட்டுகிட்டே இருந்தாப்பா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போயிடும். அது நமக்கு தேவையில்லை. நம்ம ப்ரிசைஸாக அதுதான் வேணும்னு சொல்லிட்டு கேட்கணும். அந்த இது வரைக்குமே நீங்கள் அந்த விஷயத்தோடு இருங்க. ஸோ ஈர்ப்பு விதினா என்னதுன்றதை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது இந்த 3 பாயிண்ட்டை பார்க்கணும். ஸோ ஃபஸ்ட்டு உங்களோட ஒரு நேர்மறையான எண்ணத்தை வளர்த்துக்கோங்க. செகண்ட் மெடிடேஷன் பண்ணுங்கள். தேர்டு உங்கள் கோல் கிளியராக இருங்க. ஃபோர்த் வந்து நீங்கள் நம்பிக்கையோடு இருங்க. ஸோ இந்த விஷயத்த எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது Law of Attraction வந்து உங்களுக்கு ஒரு ஈஸியான ஒரு விஷயமா இருக்கும். ஸோ லாஸ்ட்டாக வந்து நான் என்ன சொல்லி முடிக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈர்ப்பு விதி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் நம்பிக்கையோட அமைப்பாக தான் இருக்குது. ஸோ நீங்கள் நம்புங்க, அது கிடைக்கும்ன்றது வந்து நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. எண்ணம் போல் வாழ்க்கை, உங்கள் எண்ணமே வாழ்க்கையாகுது, Law of Attraction, நீங்கள் நல்லது நினச்சா நல்லது நடக்கும், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம சின்ன வயசுலேருந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அதைத்தான் இந்த வீடியோவில் நான் செய்ய சொல்கிறேன். ஸோ இதுதான் கைஸ் நான் சொல்ல வர விரும்புவது. அண்டு இதே மாதிரி உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸுக்கும் இது தேவைப்படலாம். ஸோ அவங்களுக்கு நீங்கள் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி வைங்க. அண்ட் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மேலும் எனக்கான ஏதாவது ஒரு கேள்வியோ இல்லைனா நீங்கள் இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட வீடியோ டாப்பிக்கில் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணலாம். Thank you guys.